அது 300 ரூபா விடுங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 70 ரூபாய், 100 ரூபாய்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பிகே. என்ற காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பருத்தித்துறையில் இருக்கிற குடத்தனை என்ற கிராமத்தில் உள்ள மீன் சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தையில் வந்து இன்னைக்கு வந்து கடன் திருநாள்னு சொல்லியிருக்காங்க. கடன் திருநாள் என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் வீடியோக்கு போவோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனில் ஆன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி கடன் திருநாள் என்றதால் வந்து தொழிலுக்கு நிறைய பேர் போகலை. 2 போட்டுகள் மாத்திரமே போயிருக்குது. கடன் திருநாள்னு சொல்லி என்னன்னு எனக்கு தெரியலை சரியா. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை வடிவா. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கொமாண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். 2 போட்டு தான் போயிருக்கு. ஒன்று நண்டுக்கு, ஒன்று மீனுக்கு போயிருக்கு.
300 ரூபாய், 100 ரூபாய், 300 ரூபாய், 300 ரூபாய், 300 ரூபாய்.
நுடலை இந்த சிக்கல் நுடலை நுடலை இருக்கு.
நான் கேட்கல.
அங்கே ஏஜி ஆஃபீஸில் குழப்பம் நடந்தது.
370 ரூபாய், 370 ரூபாய், 370 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய். 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 90 ரூபாய், 850 ரூபாய், 870 ரூபாய், 80 ரூபாய், 80 ரூபாய், 80 ரூபாய், 80 ரூபாய். அது 800 ரூபா கொடுங்க. 700 ரூபா தானே இருக்கும். 800 ரூபா கொடுங்க, 800 ரூபா கொடுங்க.
5 கிலோ.
பிடி கொடுக்காரு இல்லை.
நான் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, கொய்யின்னு ஒரு மீனை வந்து அதோட விலை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? சொல்ல போனால் 30 ரூபா 40 ரூபா தான் போகுது இதோட மீன். ஒரு கிலோ வந்து 30 ரூபா 40 ரூபான்னா பாருங்களேன். இப்போ வந்து நண்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்ன மாதிரின்னு சொன்னால், பெரிய நண்டு, மற்றது கொஞ்சம் நீலாக்காளின்னு சொல்லுவாங்க. நீலாக்கால் நண்டு, நீலா கால் நீளமாக இருக்கும், அதனால் நீலாக்கால் நண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்பர் 1 சைஸு, 200 கிராமுக்கு மேலே இருக்கிறது வந்து நம்பர் 1 சைஸுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் போடுறாங்க நிறுத்து பார்த்து. அப்புறம் நம்பர் 2 வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான சைஸ், மீடியம் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்பர் 3 அதை விட அதுக்கு அடுத்த சைஸ் போடுவாங்க. இதில் வந்து நம்பர் 1 சொல்கிறது வந்து 1300 ரூவா 400 ரூவா அந்த ப்ரைஸுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்பர் 2 வந்து 650 ரூபா 700 ரூபா அப்படி போகுது. நம்பர் 3 வந்து 600 ரூவா போகுது.
வந்து ஒவ்வொரு செலெக்ஷனாக செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பார்த்தா தெரியும், அந்த கூடையில தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதை இப்போ ஒவ்வொரு பிரிவாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நண்டோட சினை இருக்குல்ல, அதை வந்து அகற்றிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் அது ஒரு கொஞ்சம் வெயிட்டு கூட கிடந்தானே, அந்த ஒரு காரணத்தினால இந்த சினையை கொஞ்சம் அகற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சினையை வச்சு ஒரு கறி ஒன்று வைக்கலாம், கறின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், கறி ஒன்று செய்யலாம். ஸோ அதை இப்போ அப்படியே எடுத்துட்டு அதை எரிஞ்சிடுவாங்க. அதை நீ எடுத்துக்க மாட்டாங்க, சினையை அப்படியே கொட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ கடைசியாக அதை சினையெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் 3 பிரிவாக செலக்ட் பண்ணிவிட்டு அதை 3 பிரிவுக்கு நேற்று எவ்வளோ வருதோ அதை பார்த்து கணக்கு பார்த்து கொடுத்துட்டு போயிடுவார். ஓகே, அவ்வளோதான் இதை பற்றிய வீடியோ.
5.5 கிலோண்ணா.
கட்டுங்க, அப்படியே கட்டுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.